உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? bcci வந்து இந்தியன் பிளேயர்ஸ் யாரும் அவங்களோட ஜெர்சில பாகிஸ்தான் பேரை போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்களாம்ப்பா. ஆமாங்க, இப்படிதாங்க இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து பாகிஸ்தான்ல வந்து நடக்க போகுது. நம்ம வந்து பாகிஸ்தானுக்குலாம் போக முடியாது, நியூட்ரல் வென்யூல நடத்தினாதான் நாங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி விளையாடுவோம்னு நம்ம திட்டவட்டமா வந்து சொல்லிட்டோம். இதனால நம்ம இந்தியா விளையாடுற மேட்சஸ் எல்லாமே நியூட்ரல் வென்யூல தாங்க வந்து நடக்க போகுது. இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு புது சர்ச்சை ஒண்ணு உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, எப்பயுமே ஐசிசி டோர்னமெண்ட்டை எந்த ஒரு நேஷன் வந்து ஹோஸ்ட் பண்றாங்களோ அவங்களோட பேரை வந்து எல்லா பிளேயர்ஸுமே ஜெர்சில வந்து போட்டிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஓடிஐ வேர்ல்டு கப் வந்து நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணோம். அப்ப வந்து ஓடிஐ வேர்ல்டு கப் இந்தியா அப்படின்னு நம்ம இந்தியா பேரை வந்து எல்லா பிளேயர்ஸும் வந்து போட்டிருப்பாங்க. அது மாதிரி இப்ப சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பாகிஸ்தான் வந்து ஹோஸ்ட் பண்றதுனால எல்லா பிளேயர்ஸோட ஜெர்சிலையும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பாகிஸ்தான் அப்படின்ற பேர் வந்து வருங்க. ஆனா இதுக்கு நம்ம இந்தியா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு, பாகிஸ்தான் பேரெல்லாம் எங்களோட ஜெர்சில வந்து போட முடியாது, நாங்க வந்து பாகிஸ்தான் பேரை போட மாட்டோம் அப்படின்னு bcci சொன்னதா ஒரு சில நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, bcci பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியலையா? இப்ப பாகிஸ்தானுக்கு அவங்க விளையாட போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருக்கு, ஓகே நியூட்ரல் வென்யூல நடத்த சொன்னாங்க. ஜெர்சியில பாகிஸ்தான் பேரை போடுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு bcci என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்ல, ஐசிசி என்ன ஒரு கோடை வந்து ஃபாலோ பண்ண சொல்றாங்களோ அந்த ஒரு ட்ரெஸ் கோடை நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவோம், நாங்க வந்து அதுக்கு எதிர்ப்புலாம் தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு இப்ப bcci சொன்னதா இப்ப வந்து தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி bcci வந்து அஃபீஷியலா நாங்க ஜெர்சியில பாகிஸ்தான் பேரை போட மாட்டோம்னு சொன்னாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. அதனால நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ஜெர்சியை போடும் போது அதுல வந்து பேர் இருந்தாதாங்க நிச்சயம். அது வரைக்கும் நம்ம எதையுமே கன்ஃபார்மா சொல்லவே முடியாது. இப்ப இது மட்டும் இல்லாம சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடியே இன்னொரு பெரிய சர்ச்சையும் வந்து உருவாயிருக்குங்க. என்னன்னா, சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி பாகிஸ்தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்துறனால அங்க வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி விளையாட போற எல்லா கேப்டன்ஸுமே வந்து போய் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வச்சு அங்க போட்டோ ஷூட்லாம் வந்து நடத்துவாங்க. இதுக்கு வந்து முன்னாடி ரோஹித் சர்மா போற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா இப்ப வந்து ரோஹித் சர்மா பாகிஸ்தானுக்கு வந்து போலங்க. இதுவும் ஒரு பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள எழுவத்தெட்டு பஞ்சாயத்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பஞ்சாயத்து வரப்போதோ தெரிலங்க. எப்படியோ ஒரு வழியா சாம்பியன்ஸ் ட்ரோஃபிய கரெக்டா நடத்தி முடிச்சிட்டா சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.